கிட்ட நிறைய மெசேஜ் என்னென்னா, ஸோ ஒரு நாள் உங்களோட சவுதியில் வந்து நீங்கள் டெலிவரி பண்ணுறதுல ஒரு நாள் உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், எவ்வளோ உங்களால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட், நிறைய மெசேஜ் வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த டே ஃபுல்லாக நம்ம ஒரு டெலிவரி பண்ணி இந்த டே ஃபுல்லாக எவ்வளோ நம்மளுக்கு ஏர்ன் பண்ண முடியுது, எவ்வளோ காசு நம்மளுக்கு வருது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டதுனால இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ண போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிடுங்க. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் அதை பற்றியே மேக் பண்ணி போடுறேன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டதுனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
வர்றதுலையே நிறைய மெசேஜ். ஸோ நிறைய, ஏன்னா இன்ஸ்டாகிராமில் திறந்தாலே நமக்கு நிறைய வர்ற மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி ஒரு நாள் வந்து நம்ம சவுதியில் வந்து ஃபுட் டெலிவரி ஜாப் பண்ணால், நம்ம டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும், ஸோ எவ்வளோ அதில் காசு கிடைக்கும், இல்லை எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு நிறைய மெசேஜ் வரும். இப்போ என்னென்னா மெசேஜ் நம்ம நிறைய பேருக்கு ரீப்ளை பண்ணுறது இல்லைங்கிறதுனால கமெண்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோ ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரோ சம்பளம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் எல்லாருக்காக தான் இந்த வீடியோ நம்ம எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்குறது, ரெஸ்டாரண்ட்லேருந்து எடுக்கிறது, அது எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த வீடியோலாம் காமிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி பண்ணி உங்களுக்கு நான் பண்ணி இந்த வீடியோவில்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பண்ணில. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக காமிக்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ நான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ நம்ம கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டுருக்கோம். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி எவ்வளோ டிப்பு கிடைக்குது, இந்த ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளோ டிப்பு கிடைக்குது, அது எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேரோட கமெண்ட் என்னென்னா, பிரதர் ஒரு நாள் வேலை பார்த்தா எவ்வளோ கிடைக்கும், வந்தாங்க லாபமாக, சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு டெலிவரி ஜாபுக்கு வேலைக்கு வந்தால் பணம் சம்பாதிக்க முடியுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். ஏன்னா எனக்கு வர மெசேஜில் ப்ரோ எவ்வளோ ப்ரோ கிடைக்கும் ஒரு நாளைக்கு, இங்கே ஜொமேட்டோ ஸ்விக்கி ஓட்டுற மாதிரி இருக்குமா, இல்லை அங்கே அதை விட அதிகமாக கிடைக்குமா, ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அடுத்தடுத்த இது நம்ம அடுத்தடுத்த இதில் பேசுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்தாச்சு. ஸோ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிப்பும் தரல. இப்போ நம்ம கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு இருக்கோங்க. ஸோ 1.9. ஸோ கால் பண்ணுறது உங்களுக்கு கேட்காதுங்க, ஏன்னா
சார், எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. அழாதீங்க சார், அழாதீங்க.
ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஃபோன் ஃபோட்டோ எடுக்கணும். எப்படி என்ன போச்சு, எடுக்கும்போது தான் காற்று தள்ளிட்டு போவோம். Hello ma'am, HungerStation rider. Yeah okay ma'am. So அவ்வளோதான் மக்களே, கஸ்டமர் கால் பண்ணியாச்சு. ஹேங்கர் ஸ்டே ரைடர்னு அவங்க
அடங்கொம்மால.
என்ன இந்த ஷவர்மா ஹவுஸு இதுதான் இந்த ரெண்டாவது ஆர்டரு ரெடி ஆகிட்டு பொருள்.
ஆஹா.
ரைட், வந்தோடனே கிடச்சிருச்சு. இதுக்கெல்லாம் ஒரு முக ராசி வேணும்டா. இங்கே கிடைக்கிறதா பெரிய கஷ்டம். அண்ணா போயிட்டான். இவ்வளோ நேரம் வெளியே தான் நின்னான். எவ்வளோக்கு பொருள் வாங்கியிருக்கான் அவருக்கு தெரியுமா கஸ்டமர்? 75 ரியால். 75 ரியால்னா எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
Shawarma, regular shawarma, sorry Arabic regular shawarma, chicken shawarma.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்து
உள்ளே போங்க. அதுக்கப்புறம் சலாட். சரி போகலாமா? எவ்வளோ தூரம் பார்ப்போம்ல. 77 ரூபா கேஷ் ஆன் டெலிவரிங்க. அப்போ நம்மளுக்கு இப்போ 77 ரூபா நம்ம கைக்கு வரோம். Wow jolly. நமக்குன்னா நமக்கு, நமக்குன்னா நமக்கு இல்லை, கம்பெனி கொடுக்கணும். ஓகே, 4.5 கிலோமீட்டர் தான், பக்கம் தான், பறப்போம். ஐயோ சென்ட்ரல் ஸ்டாண்டு. ஆர்டர் எடுக்க கொடுக்க வந்தாச்சு கஸ்டமர் லொக்கேஷனுக்கு. Hello hello ma'am, HungerStation rider. Ah ma'am, எப்படி கீழே வருவாங்க? நம்ம மேலே போகணுமான்னு தெரியலையே.
இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆர்டர் கொடுத்தேன். ஸோ செகண்ட் ஆர்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 77 ரியால் தான். ஸோ ஆமாம், 77 ரியாலு. கஸ்டமர் எவ்வளோ தந்திருக்காங்கன்னா 50, 60, 70, 80, 3 ரியால் டிப்பு தந்திருக்காங்க கஸ்டமர். அவங்களுக்கு காமிக்கணும்ல, ஏன்னா இன்றைக்கி நம்ம ஃபுல்லாகவே ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம டெலிவரி ஜாப் பண்ணால், டெலிவரி பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ காசு கிடைக்கும்,
என்ன இது?
நம்மளுக்கு எவ்வளோ காசு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதுதான் இந்த வீடியோ. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்ததுனால இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோஸ்லாம் எடுக்கிறேன். ஏன்னா கஸ்டமர் மூஞ்சி காமிக்கக்கூடாது, நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும், பைக் ஓட்டணும். ஸோ எல்லா கஷ்டத்தையும் மீறி உங்களுக்காக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். மறக்காமல் லைக் மட்டும் பண்ணி விட்ருங்க. ஓகேங்க, இப்போ வந்து நம்ம ட்ராப் அப் பண்ணிடுவோம்.
ஸோ ரெண்டாவது ஆர்டர் தான் கஸ்டமர் கேஷ்னு பார்த்தா மூணாவது ஆர்டருமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேஷ் தான்.
ஸோ ரெண்டாவது
ஸோ சிஓடி கொடுத்துருக்காங்க, ப்ரோஸ்டட். சரிங்களா?
ஓரமா ஒதுங்கி பேசிக்க, சரியா? நாங்க சீரியஸ் ஆகி உள்ள இறங்கி வந்துட்டோம்னா உன் பேச்சு.
சரிங்களா? எவ்வளோன்னா 100 ரியால் கொடுத்துருக்காங்க. அவர் 105 ரியாலாக இருந்துன்னா கஸ்டமர் கண்டிப்பாக 110 ரியாலுக்கு வந்து 5 ரியால் வச்சுக்கன்னு இருப்பாங்க. ஆனால் 100 ரியாலாக ரவுண்டாக போயிடுச்சு. டிப்பு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி 3 ரியால் டிப்பு கிடச்சிருக்கு ஸ்டார்டிங்கில்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே.
அது இல்லாமல் மொதல் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 ரியால் ஆன்லைன் டிப் கிடச்சிருக்கு. 6 ரியால் ஆச்சு அப்படின்னா டிப் மட்டுமே. இதுதான் கஸ்டமரோட லொக்கேஷன் 29.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க புல்லுலாம், சும்மா தலை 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 தலைன்னு வளர்ந்து நிற்குதா.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்லை.
ஃபோன் எடுக்க மாட்டேங்காங்களே. இந்த சிஓடினா இது ஒரு பிரச்சனைங்க. சில கஸ்டமர் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, அப்படி கேன்சல் ஆகிட்டு அப்படின்னு விட்ருவாங்க, தூங்கிடுவாங்க, இல்லை காசு இல்லாமல் ஆர்டர் போட்டுருவாங்க, மறந்துடுவாங்க. 108 ரூபாங்க இப்போ தான் பார்த்தேன். 108 ரூபா, 2 ரூபா டிப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. கடவுளே எடுங்க. ப்ரோஸ்டட் சாப்பிட முடியாது, டயட்டில் இருக்கேன்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற சாவுற?
الو.
Hello,
يلا انا دقيقة يدفع.
29.
Yes, 29، بس دقيقة ما ادفع.
Yeah okay. ஆம்பளை பேசினானா பொம்பளை பேசினாலானே தெரில, ஏதோ ஒரு சவுண்டு கேட்ட மாதிரி இருந்து நானும் பேசி முடிச்சிட்டேன். லேடி மாதிரியே பேசிட்டேன். ஆனால் சில நேரம் திடீர்னு ஆம்பளை போய் வந்து நிற்பான், அதான் பயமாக இருக்குது. சரியான சம்பவம். மூணாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 108 ரியாலு, சரிங்களா? கஸ்டமர் கேஷு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரியாலை கையில் வந்துட்டு சில்லறை மாற்றிட்டு வாங்காங்க. அப்போனா அதுனா என்கிட்ட சில்லறை இல்லை, ரெண்டாவது நம்ம சில்லறை மாற்ற போகிற இடத்துல டைம் ஆகும், log out late drop up ஆன மாதிரி ஆயிரும்ன்ட்டு சில்லறை இல்லை மேடம் அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்லைன்லேயே, ஸோ ஹங்கரோட டைரக்ட் ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா பே பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபைட் ஆயிருச்சு. ஸோ அதனால் கஸ்டமர் கேஷ் நம்மளுக்கு வரல. ஸோ வந்திருந்தா ஒரு 2 ரியால் டிப்பு கிடச்சிருக்கும். அவங்க 110 ரியாலாக தந்துருந்தாங்கன்னா 2 ரியால் கண்டிப்பாக டிப்பு கிடச்சிருக்கும், கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் கிடைக்கல. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அடுத்த இதுக்கு கிளம்பியாச்சு. இப்போ நாலாவது ஆர்டரு இதை இப்போ கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ 4.3 கிலோமீட்டருங்க. இன்றைக்கி வேலைக்கிழமை, அதனால கொஞ்சம் ஆர்டர் வருது. இல்லைன்னு வைங்க, ஆர்டர்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் மக்களே, அதையும் பார்த்து வைங்க. என்னடா டக்கு டக்குன்னு ஆர்டர் எடுக்கிறானு நினைக்காதீங்க, சரிங்களா? நான் டேட் சொல்லிக்கிறேன், வேலைக்கிழமை, அதனால கொஞ்சம் ஆர்டர் ஹெவியாக இருந்த மாதிரி இருக்கும். இல்லை இதே கன்டினியூ பண்ணி ப்ரோ ஒரு 1 வீக்குக்கு போடுங்க, ஆர்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ 1 வீக்குக்கு போடுங்க இந்த மாதிரி வீடியோஸு, திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வீடியோ எடுத்து போடுங்க, எவ்வளோ ஆர்டர் கிடைக்கிது, ஒரு நாளைக்கு எவ்வளோ இன்கம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணோன்னா அப்புறம் 1 வீக்குன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். 1 வீக் அப்படின்னு போட்டிருந்தீங்கனாலே நான் 1 வீக் ஃபுல்லாக உங்களுக்காக நான் கண்டிப்பாக ஒரு நாள் கமெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக நான் அந்த 1 வீக் ஃபுல்லாக எடுத்து பண்ணுவேன். ஏன்னா நம்மளோட வியூஸ் வீடியோ பார்க்குற ஒவ்வொரு ஆளும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஒரு நாள் கமெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக நம்ம அந்த 1 வீக் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து ஒரு நாளைக்கு எவ்வளோ
ஓ, நீ அப்படி வரியா?
ஒரு ஆர்டரு கொஞ்சம் ஓகே. ஸோ நாலாவது ஆர்டருங்க இது. கஸ்டமர் கொண்டு போனோம் ஃபஸ்ட் ஃப்ளோராமா. இந்த ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்த்து நமக்கு எவ்வளோ லாபம் இருக்கும், எவ்வளோ சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கான்செப்ட் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் வந்து நம்ம இப்போ வந்து 8வது ஆர்டர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போயிட்டுருக்கோம். ஸோ 10 ஆர்டர் முடிஞ்சால் நமக்கு 10 ஆர்டரில் எவ்வளோ கிடைக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம பெட்ரோலை நம்ம மைனஸ் பண்ணணும், பெட்ரோல் மைனஸ் பண்ணணும், ரூமுக்கு சும்மா ஒரு கணக்குக்கு ரூம் ரெண்ட் மைனஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கிது, எவ்வளோ சம்பளம் கிடைக்கிது, எவ்வளோ லாபம் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோட நான் கடைசியில் சொல்கிறேன். ஸோ அதை காத்திருந்து பாருங்கள் ஃபுல்லாகவே. ஸோ இப்போ இவ்வளோ ஆர்டர் எடுக்கிறதுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு உடம்பு வேறு சரியில்லை பார்த்தீங்களா, காய்ச்சல் வேறு கொஞ்சம் ஹெவியாக இருந்த மாதிரி இருந்துச்சு நேற்றுலாம். ஆனால் பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம இந்த கமெண்ட்டுக்காகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது இறங்கி பண்ணுறோம். ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பனாக நினச்சோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆளாக நினச்சி நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கான ஒரு பலன் இல்லைங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் விடாமுயற்சியாக பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் தான் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுங்க. ஓகேங்க, நம்ம வந்து இந்த ஆர்டர் அல்பேக் ஆர்டர் இதை போய் நம்ம எடுத்துகிட்டு சாப்பிட போனோம். பசிக்குது, ஏன்னா நான் வந்ததுலேருந்து நான் சாப்பிடலை. ஸோ நேராக இந்த அல்பேக் ஆர்டர் கொடுத்து முடிச்சுட்டு சாப்பிட போனோங்க.
டைம் பார்த்தீங்கன்னா 6:12 சரிங்களா? இப்போ டைம் 6:12. எவ்வளோ ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்னா 7 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ வரைக்கும் எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படின்னா 48 ரியால் கிடச்சிருக்குங்க. ஸோ 48 ரியாலு 7 ஆர்டர் பண்ணியிருக்கேன். 48 ரியால்னால் நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறந்துடாதீங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறேன். ஒரு கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடு, பெட்ரோலு, ரூம் இது எல்லாத்தையும் கழிச்சிட்டு ஒரு நாளைக்கு நம்ம சவுதியில் வேலை பார்த்தா எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். ஓகே,
சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதே கடையில் லாகின் பண்ணேன். பக்கத்து கடையிலேருந்து அடிச்சிட்டான். இந்த கடையில் சாப்பிட்டேன், இந்த கடையிலேருந்து இப்போ ஆர்டர் அடிச்சிட்டான். எடுத்துகிட்டு போகிறேங்க. ஸோ மொத்தம் 8 ஆர்டர் ஆச்சு. ஸோ நம்ம 7 ஆர்டர் வரைக்கும் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னு நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ இது 8வது ஆர்டர். மேபி இது வந்து 50 ரியாலுக்கு மேலே போயிருக்கும். அப்படி போயிருந்தா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு நாள், இப்போ 10 ஆர்டருக்கு நம்ம எவ்வளோ, சரி 8 ஆர்டருக்கு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம், 10 ஆர்டருக்கு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். அதுதான் முக்கியம். ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம 20 ஆர்டர் பண்ணுறோங்கும்போது 10 ஆர்டருக்கு ஒரு ஆஃப் செஞ்சுரி வைக்கிற மாதிரி ஆஃப் வைப்போம். 10 ஆர்டருக்கு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 8வது ஆர்டருங்க. கஸ்டமர் 1 ரியால் டிப் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மசின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 79 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோங்க. ஸோ 80 கிலோமீட்டர் வைங்க, 80 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். 10 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? இன்றைக்கி 10 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எவ்வளோ இந்த 10 ஆர்டருக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்குன்னா 54 ரியாலுங்க. ஸோ இந்த 54ங்கிறது நம்மளோட இன்கம். சரிங்களா? ஹங்கரோட அந்த கமிஷன்லாம் போக நம்மளோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 54 ரியாலு. ஸோ 54 ரியாலு, 54.49 ரியால், 55ன்னு வைங்க. ஸோ 55 ரியால் இன் இந்தியன் ருபீஸ்ன்னு போட்டால் 1328 ரூபா வந்திருக்கு 10 ஆர்டர் முடிக்கும் போதே. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா 10 ஆர்டர் முடிக்கும் போதே 1328 ரியால் வந்திருக்கு. இது எல்லாமே ஷார்ட் ஆர்டர். இப்போ நம்மளுக்கு ஏதாவது லாங் ஆர்டர் வருது அப்படின்னா லாங் ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா தனியாகவே நம்மளுக்கு கிலோமீட்டருக்கு எக்ஸ்ட்ரா காசு வரும். இப்போ எப்படி சொல்லணும்னா இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், அதிகபட்சம் 6 கிலோமீட்டர் வரைக்கும் தான் நம்மளுக்கு அடிச்சிருக்கான். ஸோ இதுவே இன்கேஸ் இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்ல, ஒரு 8 கிலோமீட்டருக்கு மேலே அடிக்கிறாங்கன்னா ஒரு ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 16 ரியாலேருந்து 17 ரியால் தருவோம் நம்மளுக்கு. ஸோ அப்போ பார்த்துங்க, 55 ரியாலு வெறும் 10 ஆர்டரில், 10 ஆர்டரில் 55 ரியாலு நம்ம ஊர் காசுக்கு 1328 ரூபா வந்திருக்குங்க. சரிங்களா? ஸோ பேலன்ஸ் உள்ள ஆர்டரில் எவ்வளோ வருதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி தரமான சம்பவங்கள் இருக்குது. இது போக டிப்பு தனியாக இருக்குது, சரிங்களா? இன்னைக்கு கஸ்டமர் நம்மளுக்கு மொத்தமாக தந்த டிப்பு தனியாக இருக்குது. அதை நான் கடைசி உங்களுக்கு ஆட் பண்ணி சொல்கிறேன். இது வந்து ஆர்டர் ஓட்டினதில் மட்டும்.